வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆஸ்பத்திரியில் எங்கள் அப்பா அட்மிட் ஆகியிருந்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணிருந்தாங்க. அதனால் வேலையும் வீட்டில் கரெக்டாக இருந்துச்சு. சமைச்சு கொடுக்குற வேலை, வீட்டு வேலை, மாவு ரெடி பண்ணுறது அதுன்னு ரொம்ப வேலையாக இருந்துச்சு. அதனால் வீடியோவும் எடுக்க தோணலை. எனக்கு மனசும் சரியில்லை. எங்கள் அப்பா உடம்பு சரியாகி ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவே எடுக்கணும் அப்படின்றக்காக நான் எடுக்காமலே விட்டுட்டேன், வேண்டான்ட்டு. வெள்ளை எள், கருப்பு எள், கருவேப்பில்லை இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு எப்படி பொடி ரெடி பண்ணுவோமோ அதே முறையில் தான் நான் ரெடி பண்ணி சேலுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா பொடி நல்லா வாசனை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் என் பொடியை கேட்டு வாங்குறாங்க கஸ்டமருங்க. கடைகளில் இந்த மாதிரி சாய் இட்லி பொடி கொடுங்கன்னு கேட்டு தான் வாங்குறேன். ஏன்னா நான் என்ன நேம் வச்சுருக்கேன்னா இட்லி மாவுக்கும் இதுக்குமேவும் சாய் இட்லி மாவும் தான் நேமு வச்சு பாக்கெட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கவர்லேயே நேம் போட்டு அடித்து ரொம்ப பெரிய லெவல்லலாம் நான் போகலை, அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கல. சிம்பிளாக கொடுத்தாலும் அதுக்கு வந்து ப்ராப்பராக நான் வந்து லைசன்ஸ் ரெடி பண்ணி எல்லாமே கவர் பிரிண்ட்டு போட்டு கவர்லாம் ரெடி பண்ணி தான் போட்டு கொடுத்துக்கிட்ருக்கோம். எல்லாமே ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்குறப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரௌனி, குக்கீஸு, பட்டர் குக்கீஸு, கோதுமை மாவு குக்கீஸு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஹைஜீனிக்கான முறையில் தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ப்ரௌனி என்ன விதமான ப்ரௌனி கேட்டாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். எது வேணாலும் நம்மக்கிட்ட ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, ரெடி பண்ணி கொடுக்குறேன். ரேட்டும் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் போட்டு கொடுக்குறேன். மற்ற மாதிரி ரேட்டெல்லாம் அதிகமாகலாம் வச்சு கொடுக்கல. பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாக்கெட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம்னாக்கா பொடி ரெடி பண்ணி பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். காலையில் தக்காளி சாதம் மட்டும்தான் ரெடி பண்ணேன். இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூலு வெள்ளனே போயிடுவான். அவங்க அப்பா எப்பயும் கூப்பிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு. காலையில் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் ஸ்கூல் வேனில் இன்றைக்கி மட்டும் அனுப்பிச்சி விட்றதுனால நேரத்தோடு எழுந்திரிச்சி சமைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி கொடுக்கவான்னு கேட்டேன். வேண்டான்ட்டான். தக்காளி சாதம் மட்டும் எனக்கு போதுன்ட்டான். சரின்னு அப்படியே ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. காலையில் கீழே போய் வாசலை பெருக்கி தொளிச்சு விட்டு பூ பூத்துருந்துச்சு நிறையா, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து கட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணு.